அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க ஆமாம் ஏன்ப்பா முன்னே அடி இருந்துக்கிட்டு என்ன அடி அடிக்க விட்றாயா வர வர உலகத்தில் ரவுடீசம் கூட கம்ப்யூட்டர் போச்சியா இனிமேல் எவனும் கத்தி அருவாலெல்லாம் எடுத்து சண்டை போட மாட்டான் இந்த மாதிரி ரோபோவும் ரிமோட்டும் வச்சு சண்டை போடுவாங்க போல் இருக்கு ஐயா ம் காலம் எவ்வளோ போச்சு ஏய் ஆளுங்களை வந்து அள்ளிக்கிட்டு போ சொல்லு இல்லைங்க உள்ளதான் தான் செதஞ்சு போயிருக்கு வெளியில் சேதாரமே இல்லை இந்தா இந்த பத்தாயிர ரூபாயை வச்சுக்கோ நீ எந்திரிக்கிறதுக்கு எப்படியும் நாளாகும் நல்லா நல்லி எலும்பு சூப்பாக வச்சு கொடி ஆஹா வலியோட ஃபீலிங்க புரிஞ்சவும் போல இருக்கு என்னது கோச்சா உள்ளே போய் ரொம்ப நேரமாச்சு இன்னும் காணும் ஆஹா கிட்ட அடி வாங்கினது போய் இப்போ ரோபோ கிட்டையும் அடி ஐயா வெளியில ஆள் இருக்கான் ரொம்ப ஒரு மாதிரி போனோம்னா அவன் நம்மளை கேவலமாக பார்ப்பான் முடிஞ்ச வரைக்கும் கெத்தா போவான் அடடே கோச்சா வந்துட்டாரு கோச்சா வா கோச்சா மத ஆட்டோ புடி என்ன கொச்சா ரொம்ப டயர்டாக இருக்கீங்க ஏண்டா நான் என்ன சரவண பவனுக்கு போய் போண்டாவும் சாம்பாரும் சாப்பிட்டுட்டு வரேனா உள்ளே போய் வளர்ந்தான போட்டு பொழந்துட்டு வந்திருக்கேன்டா டயர்டாக இருக்காமல் என்ன செய்யும் கேட்குறாம்பார் கேள்வி சாரி கொச்சா உணச்சி அப்படி கேட்டுட்டேன் எனக்கு தெரியும் நீங்கள் வளர்ந்தானே பொழந்து கட்டிட்டு வருவீங்கன்னு அதனால தான் போகிறப்பவே பெஸ்ட் பெஸ்ட் லக் சொல்லி அனுப்புனேன் எடுபட்ட பயலை நீ பெஸ்டாப்பில் சொல்லையில எல்லாம் ஒவ்வொருத்தனும் என் பெண்டை கழட்டுறாங்கடா ஆ என்ன அடி தெரியுமா உங்கள் வீட்டடி எங்கள் அடி இல்லை வளர்தானே எப்படி கொஞ்சம் அடிச்சிங்க ஆஹா எப்படி அடி வாங்கினீங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக எப்படி அடிச்சிங்கன்னு மாற்றி கேட்குறாங்கல்லையா ஆ இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான அடியாக இருந்துச்சுடா உனக்கு ஒன்று தெரியுமாடா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைடா ஆமாம் எனக்கு அப்போவே தெரியும் கொச்சா நீங்கள் எப்படி மண்டைனை உண்டியில் நான்க்குறீங்களோ அதே மாதிரி இந்த வளர்ந்தானையும் ஒரு வழி பண்ணிடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் டேய் சத்தம் போட்டு பேசாதரா அடி யார் வாங்கினான்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை இவ்வளோ பில்டப் பண்ணுறானேயா நாம தான் வாங்கணும்னு சொன்னோம்னா இங்கேயே நம்மளை விட்டுட்டு போயிடுவான் போட போய் முத ஆட்டோ பிடிச்சிட்டு வா கையில் சுத்தமாக பணம் இல்லை கொச்சா பணம் வேங்கிட்ட இருக்கு கொச்சா பணம் நான் அடிச்ச அடி தாங்க முடியாமல் என்னை விட்டுடு விட்டுடுன்னு கதறினான் நான் முடியவே முடியாதுன்னு சொன்னேன் அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல இந்த பத்தாயிர ரூபாயை எடுத்து லஞ்சமாக கொடுத்து என்னை விட்டுருன்னு காலில் விழுந்து கெஞ்சினான் பொழச்சி போட்டுமேனு விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துட்டண்டா ரவடினா நீதான் கொச்சா பக்க ரவடி ஒரு ரடியே அடி தாங்க முடியாமா உனக்கு பணம் கொடுத்துருக்கானா அப்போ நீ எப்பேற்பட்ட ரவடின்னு யோசிச்சு பார்த்துக்கோ கொச்சா உங்கள் கூட இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கு கொச்சா என்ன அது படப்படன்னு பேசுனா இப்போ மூஞ்சையே ஒரு மாதிரி பார்க்குறான் என்ன கொச்சா மூஞ்செல்லாம் ஒரே ஈரமாக இருக்கு ஆஹா ரோபோ காரி துப்புனதை சரியாக துடைக்கலை போல இருக்கு டேய் உள்ள அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே பவர் கட் ஆகி போச்சுடா ஒரே வேர்வை அப்பயும் நான் அவனை உடலை அதுதான் அடிச்சு முடித்து அப்படியே வந்துட்டேன் இங்கே இருங்க ஆட்டோடு வர்றேன் ஆஹா அடி வாங்கினது மட்டும் இல்லாமல் நம்மளை பொய் மேலே பொய் பேச வச்சுக்கிட்டே இருக்கான் ஐயா காசு கொடுத்தான்னு ஒரு பொய் சொன்னதும் எவ்வளோ தூக்கி வச்சு கொண்டாடுறான் இதே ரோபோ காரி துப்புனதை சொல்லியிருந்தா இவன் நம்மளை காரி துப்பி இருப்பான்ஸ் கொஞ்சம் ஆட்டோ ரெடி போகலாம் மதோ இந்த ஸ்பாட்டை விட்டு எஸ்கேப் ஆகணும் கொச்சா அந்த வளந்தனோட செல்ஃபி கேட்டனே எடுத்துகிட்டு வந்தீங்களா நாம் செத்து பொழைச்சி வந்தது தெரியாமல் இவன் செல்ஃபி கேட்குறானே ஐயா ம் இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்